நேற்று பிக்பாஸ் ஷோவில் வந்து அசீமோட பிரச்சனை முடிஞ்சிச்சு, இனிமேட்டு ஸ்மூத்தாக போகணும்னு நினைக்கிற டைம்ல தான் பிக் பாஸ்க்கு ஒரு ஆப் வச்சாரு. என்னன்னா GP Muthu வந்து ஒரு 3 நாளாக கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காருங்க. நான் வெளியே போக போறேன், பசங்களை பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இவர் தான் சோறு தண்ணி இல்லாம இருக்கிறாருன்னு பார்த்தா இவர் வெளியே போறாருன்றதை நினைச்சிட்டு விஜய் டிவி சோறு தண்ணி இல்லாம இருந்தா என்ன தெரியல. பிக் பாஸை கூப்பிட்டு யோ எப்படின்னா ஒரு உள்ள இருக்க வைங்க, அவர் தான் நம்மளோட டிஆர்பியோட முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிருக்காங்க போல இருக்கு. அதனால பிக் பாஸ் என்ன பண்ணிருக்காருன்னா GP Muthu கிட்ட போய் கெஞ்சுறாரு.
உள்ள போய் சொல்லி சொல்லி எனக்கே அலுத்து போச்சு.
நான் GP முத்துக்கு எனக்கு உள்ள போய் போய் அழுத்தே போச்சு, போறதுக்கு வெக்கமா இருக்குன்ற மாதிரி நினைச்சிட்டாரு. ஆனா பிக் பாஸ் விட்டுருவாரா, எப்படியாவது உள்ள இருக்க வைக்கணும்ல,
முத்து, ஏன் வைக்கப்படுறீங்க?
ஆ, எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
பரவாயில்ல, ஒரு பிரச்சனைன்னு தானே பேசுறீங்க, அதனால தானே நானும் கூப்பிட்டு பேசுறேன்.
அதனால தான் ஏன் வைக்க போறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிறது தானே வாழ்க்கை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு கதையா விடுறாருங்க GP Muthu கிட்ட. GP Muthu அவருடைய மைண்ட் செட் வந்து மாறவே மாறின மாதிரி தெரியல. அப்படி ஆமா ஆமான்றாரு. சரி லாஸ்டா நீங்க சாப்பிடா சாப்பிடுங்க, அப்பதான் கதவு திறந்து விடுவோன்றாரு. சரி நான் சாப்பிட்றாரு, அப்படிலாம் பண்ண சத்தியம் பண்ணதான் போவோன்றாரு. வடிவேல் காமெடியில வர மாதிரி ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க, பிக் பாஸ் ஷோ நடத்துறீங்களா இல்ல காமெடி ஷோ நடத்துறீங்களா தெரியல. பிக் பாஸோட வேல்யூவே கம்மி பண்ண மாதிரி இருக்கு. மற்ற பிக் பிரதர்ஸ் அது மாதிரி ஃபாரின்ல நடத்துற ஷோஸ்லாம் வந்து வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்ல வந்து ஒருத்தர் இழுத்து பிடிக்காத தொங்கு தொங்கு தொங்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது, இவரோட டிஆர்பி அந்த அளவுக்கு போயிருக்கு. GP Muthu போயிட்டாருன்னா என்ன பண்றது? பிக் பாஸ் நீங்க பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா இவ்வளவு தொங்கி GP Muthu மனுஷன் இறங்கி இறங்க பிள்ளைங்களை போய் பார்க்கணும், என்ன விட்டுருங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சரா இருங்க. ஆனா பிக் பாஸ் கெஞ்சறதை விடவா இவர் கெஞ்சறது பெருசா இருக்கு. பிக் பாஸ் பாவங்க ரொம்ப கெஞ்சறாங்க. ஆனா எந்த சீசன்ல எந்த ஷோலையும் நடக்காத விஷயம் எல்லாம் இந்த சீசன்ல வந்து ரொம்ப கொடுமையா இருந்துட்டு இருக்கு. பாவம் பிக் பாஸோட நிலைமை ரொம்ப காமெடி பீஸ் மாதிரி போயிட்டு இருக்காருங்க. சார் காதுல ஏதோ சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். GP Muthu எப்படின்னா உள்ள இருக்க வைங்க, எப்படின்னா கெஞ்சி பாருங்க, நாங்க எவ்வளவு கெஞ்ச பார்த்தோம் எங்களால முடியல அப்படின்ற மாதிரி கமல் சார் கதை சொல்றான்னு நினைக்கிறேன். ஓகே ஓகேங்க ஓகேன்ற மாதிரி தலையாடிட்டே இருக்கிற கமல் சார் ஓகேன்னு சொல்லிட்டு அதே மைண்ட் செட்ல போறாரு. அசீம் வந்து ஓகே உங்களுக்கு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு தராங்க, நீங்க ரெட் கார்டுலாம் வாங்கிறீங்க, இருந்தாலும் நீங்க திருந்துவீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் நம்புறாங்க, நீங்க தேவாயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த விஷயத்தை பெரிய விஷயமா எடுத்து ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிறாருங்க. அடுத்து GP Muthu உங்ககிட்ட நாங்க தனியா பேசணும் வாங்கன்னு சொல்லிட்டு கமல் சார் கூப்பிடுறாரு. அப்புறம் என்ன விஜய் டிவியோட அடுத்த பிளான் இதுதானே, கமல் சாரை வச்சு
எப்படியாவது மனசு மாற்றணுங்கிறது என்னுடைய முடிவல்ல. உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
ஆ சரி சார்.
உங்களை ரசிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
உங்களுக்கு புகழெல்லாம் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம தலைவர் எல்லாத்தையும் கேட்டுட்டு என் பிள்ளைங்களை பார்க்கணும், அவங்கள இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமெண்ட் இறக்கிட்டாருங்க. கமல் சார் எவ்வளவு ட்ரை பண்றாரு, உங்களை நான் இதுக்கு மேல இறுக்கி பிடிக்க முடியாதுங்க, உங்களுடைய இறுதி முடிவு சொல்லுங்க சொல்லிட்டு இறுதி முடிவு இறுதி முடிவு சொல்லிட்டு ஒரு 3-4 டைம் மேல சொல்லிட்டாரு. ஆனா GP Muthu சொல்லிட்டாருங்க, எனக்கு என் பிள்ளைங்க தான் முக்கியம், இதனால எனக்கு வர புகழ் அதெல்லாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டாரு. அப்படி இருந்து கமல் சார் விடாம இங்க கைத்தட்டல் பாருங்க, இவங்க தட்டுறாங்க, உங்களை ரசிக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நான் உட்பட அப்படின்ற மாதிரிலாம் எவ்வளவு சொல்லி பாக்குறாரு. எந்த பஞ்சுமே மசியாம என் ஃபேமிலி தாங்க, அவங்கள நான் பார்க்கணும், அவங்கள பார்த்தாதான் இந்த பேரு புகழெல்லாம் கூட எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி சொல்லிட்டாருங்க. கமல் சார் வேற வழி இல்லாம சரி என்ன பண்றதுன்னு புரியாம சரி இப்ப லாஸ்டா சொல்லுங்க, உள்ள போறீங்களா வெளியே போறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டது, நான் உள்ள போல வெளியே போய் என் பசங்களை தான் நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு கமல் சார் கிட்ட சொல்லிடுறாரு. கமல் சார் சரி ஓகே வேற வழி இல்ல, ஓகே நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் வெளியே போய் சேட், ஐயோ சார் போறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பண்றாங்க. ஆனா உள்ள இருக்கிறவங்க ஒரே சந்தோஷமா தாங்க இருக்கும். ஏன்னா ஒரு டஃப்பான காம்படிட்டர் வந்து வெளியே போயிட்டாருன்னா எல்லாரும் சந்தோஷம் தானே இருக்கும், கண்டிப்பா சந்தோஷம் தான் இருக்குது. ஆனா எல்லாருமே ஐயோ ஓ சேட் அப்படின்ட்டு ஓவரா ஃபீல் பண்றாங்க. கமல் சார் அதுக்கு தான் ஒன்னே ஒன்று சொன்னாருங்க.
அவருக்கு இந்த புகழ், இதனால வரக்கூடிய பலன்கள் எல்லாம் எடுத்து சொல்லியும் அவருக்கு அது பெருசா தெரியல. அதையெல்லாம் விட தன் பிள்ளை அதான் அப்படியும் இருக்கிறாங்க.
அப்படி சொன்ன உடனே கமல் சாரே ஒரு நொடி கலங்கிட்டாருங்க. அது கேட்கும்போது நமக்கு ஒரு நெகிழ்ச்சியாக தான் இருந்தது.
என்னை பணம் காசு என் பிள்ளைகள் தான் நான் முக்கியம்னு பாசமாக வளர்ந்துட்டேன். அதனால் என் நெஞ்சு தாங்க முடியல. என்னை தயவு செய்து எல்லாம் மன்னிச்சிருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த மனசு இருக்கே,
அதான் கடவுள்.
யாருக்கெல்லாம் அதை பார்க்கும்போது ஒரு நெகிழ்ச்சியா இருந்ததோ அவங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாருன்னா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் அழுத்திருங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.
நீ நான் சிவம்.